This video sponsored by S B O Digital Marketing. வணக்கம் நண்பர்களே. உங்களை சோஷியல் மீடியாவை ரொம்ப ஈஸியாக ஆக்சஸ் பண்ண தெரிஞ்சவங்க கண்டிப்பாக மந்த்லி ஒரு பெரிய அமௌண்ட் ஏர்ன் பண்ண முடியும். அதுக்கு நீங்கள் இந்த ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
அனைவருக்கும் அன்பின் தமிழ் வணக்கம். இந்த காணொளியில் நாம் தமிழ் மொழியின் அடிப்படை இலக்கணப் பகுதியில் துணை வினைகள் எனும் இலக்கண பகுதி குறித்து காண இருக்கிறோம். இப்பாடப்பகுதி ஒன்பதாம் வகுப்பு தமிழ் இலக்கணப் பகுதியில் இருக்கிறது. முதலில் இவ்வினைகளை அவற்றினுடைய அமைப்பு, பொருள், செயல்படும் விதம் எனும் அமைப்பில் அதை பல வகையாக பிரிக்கலாம். ஒன்று தனி வினை, இன்னொன்று கூட்டு வினை. முதலில் தனிவினை. தனி வினையடிகளை கொண்ட வினைச்சொல் தனிவினை எனப்படும். தனித்த வினை அடி வேர் சொற்களை கொண்ட வினைச்சொல் தனிவினை எனப்படும். உதாரணம் ஓடு, பாடு, நடி. இவை மூன்றுமே தனித்த வினை அடி சொற்களாக இருக்கிறது. இவ்வாறு அடிச்சொற்களை நாம் தனி வினை என்று அழைக்கலாம். அடுத்ததாக கூட்டு வினை. கூட்டு வினை அடிகளை கொண்ட வினை சொற்களை நாம் கூட்டு வினை எனலாம். கூட்டு வினை அடிகள், அதாவது இரண்டு வினை சொற்கள் கொண்ட சொற்களை நாம் கூட்டு வினை எனலாம். உதாரணம் ஆசைப்படு, தந்தி அடி. ஆசை கூட்டல் படு, தந்தி கூட்டல் அடி. இப்போ இந்த சொல்லில், இந்த கூட்டு வினையில் இரண்டு சொற்கள் இருக்கிறது. அதனால் இதை நாம் கூட்டு வினை எனலாம். அடுத்ததாக கூட்டு வினையினுடைய முதல் உறுப்பை நாம் முதல் வினை எனலாம். அதாவது இரண்டு சொற்களுடைய அந்த சேர்க்கை, அந்த கூட்டு வினையினுடைய முதல் உறுப்பை நாம் முதல் வினை எனலாம். உதாரணமாக ஓடப்பார் என்பது ஒரு கூட்டு வினை. இதில் ஓடு, பார் எனும் இரண்டு வினைகள் இருக்கிறது. அதனால் இந்த சொல்லை நாம் கூட்டு வினை எனலாம். இதில் ஓட என்பது முதல் வினை. அடுத்தது இந்த கூட்டு வினையினுடைய இரண்டாவது உறுப்பு துணை வினை எனப்படும். இரண்டு கூட்டு வினை சொற்களுடைய இரண்டாவது உறுப்பை நாம் துணை வினை எனலாம். உதாரணம் எழுதிப்பார் என்பது கூட்டு வினை. ஏன்னா எழுதி பார் எனும் இரண்டு சொற்கள் இருக்கிறது. இதை நாம் கூட்டு வினை எனலாம். இதில் பார் என்பது துணை வினை என்று நாம் அழைக்கலாம். இதில் பார் என்பது துணை வினை என்று அழைப்பர்.